திருப்பூர் மாவட்டம் DHARAPURAM அருகே குண்டடம் நவக்கொம்பு பகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியின் இல்லத்தில் கட்சியின் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகளை சந்தித்தேன். அப்போது அவர்கள் குளத்துப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட குலுக்குப்பாளையம் பகுதியில் கடந்த 23 ஆண்டுகளாக இயங்காமல் உள்ள ஈரோடு பெரியார் கூட்டுறவு நூற்பாலை தற்போது சிப்காட் தொழிற்சாலையாக மாற்றப்பட உள்ளது என தெரிவித்தனர். இந்த சிப்காட் நிறுவனங்கள் அப்பகுதிக்கு வந்தால் விவசாய நிலங்கள் தொழிற்சாலை கழிவுகளால் பாதிக்கப்படும். பழைய ஆயக்கட்டு வாய்க்கால் வழியாக அமராவதி பாசனத்துக்கும் சேதம் ஏற்படும். எனவே சிப்காட் தொழிற்சாலை மாற்றி விவசாயிகளுக்கு பாதிப்பில்லாத தொழிற்சாலைகளை அமைக்க வேண்டும். சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் ஆதரவாக இருக்கும். சிப்காட் ஒப்புதலுக்கான ஆணையை வருவாய்த்துறை ரத்து செய்ய வேண்டும். மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் சிப்காட் அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்தும் திட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். போக்குவரத்து துறையில் நடத்துனராக பணிபுரிய குறைந்தது 10ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை 8ஆம் வகுப்பாக குறைக்க வேண்டும். தாராபுரம் டு நஞ்சியம்பாளையம் பகுதிகளில் ராஜ வாய்க்காலில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க தனி கழிவுநீர் வடிகட்டி அமைப்பு அமைக்க வேண்டும். தாராபுரம் பேருந்து நிலையம் எதிரே உள்ள மேம்பாலத்தை உடுமலை சிக்னல் மற்றும் அலங்கியம் சிக்னல் வரை நீட்டித்து போக்குவரத்து நெரிசலை தடுக்க வேண்டும். மணக்கடவு, மடத்துப்பாளையம், மூலனூர் ஊராட்சிகளில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி சேவைகள் தொடங்க வேண்டும். சார் பதிவாளர் அலுவலகங்களை உட்கட்டமைப்புடன் அமைத்து குண்டடத்தை தலைமை இடமாக கொண்ட புதிய கட்டிடம் கட்ட வேண்டும். பத்திரப்பதிவு நடைமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும். தாராபுரம் சட்டமன்ற தொகுதியை சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு அரசு விதிமுறைப்படி மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஈரோடு பழனி ரயில் பாதை திட்டத்தை தாராபுரம் வழியாக செயல்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் உள்ளனர். அவர்களின் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும். சூலூர், முத்தூர் 70 கி.மீ. பகுதிகளில் BPCL oil திட்டத்தை மாற்று பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். வெள்ளக்கோயில், மூலனூர் பகுதிகளில் சின்ன வெங்காயம் அதிகம் விளைகிறது. விலை சரிவு ஏற்படும் நேரங்களில் விவசாயிகள் நஷ்டம் அடைகிறார்கள். இதை தவிர்க்க குளிரூட்டப்பட்ட பதனிடும் கிடங்கு அமைக்க வேண்டும். மூலனூர், குண்டடம் பகுதிகளில் முருங்கை சாகுபடி அதிகம் உள்ளது. விலை சரிவை தவிர்க்க முருங்கை பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். ரேஷன் கடைகளில் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யும் பாமாயிலுக்கு பதிலாக உள்நாட்டில் உற்பத்தியாகும் தேங்காய் எண்ணெயை விற்பனை செய்ய வேண்டும். தற்போது தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கோமா நிலையில் உள்ளது. கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் மற்றும் மது விற்பனை போன்றவை கட்டுக்கடங்காமல் நடைபெறுகின்றன. ரவுடிகள் காவல்துறைக்கு சவால் விடும் அளவிற்கு சுதந்திரமாக நடமாடுகின்றனர். இந்த நிலைமையை மக்கள் அமைதியாக பார்க்கமாட்டார்கள். 2026 தேர்தலில் இது திமுக அரசுக்கு எதிராக மாறும். தற்போது திமுக அரசு சட்டம் ஒழுங்கை சரியாக பேணவில்லை. எனவே ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றார் ஜி.கே.